இந்த மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் இரண்டில் வரக்கூடிய தனகுரு அவங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார். கட்டுப்பணத்தை கண்ணால காண போறாங்க. குருனாலே நம்மளுக்கு வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவரை வழிபடும் பொழுது, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து ஒரு மூணு டிப்ஸ் சொல்லிடலாம். எப்ப வந்து அதிசாரத்துல பயிற்சியாகி கழகத்துக்கு வந்த உடனே இதற்கு வெள்ளி விழா காணுது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னா ஜோதிடர் ஆதித்ய சொர்ணலட்சுமி மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மேம், மிதுன ராசிக்கு அதிசார குரு பயிற்சி பத்தி சொல்லலாமா?
மிதுன ராசிக்கு அதிசார குரு பயிற்சியும் உடனே அவர் வாங்குற அந்த வகரமும் மேஜிக் பலன்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இவங்களுக்கு வளமான வாழ்க்கையை தரவிருக்குது. என் வாழ்க்கையில ஏதாவது புதுமைகள்லாம் நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மிதுனம்னு சொல்லலாம். ஏன்னா ஓயாது, புதனுடைய வீடு அல்லவா, நிறைய நாலேஜ் அதுக்கிட்ட புதிந்திருக்கும். ஒன்னொன்னும் வந்து வித்தியாச வித்தியாசமா செஞ்சு வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய மிதுனத்துக்கு இது வந்து ரொம்ப ஆப்டான காலம்னு சொல்லலாம். ரொம்ப அருமையா இருக்கு. இப்ப நடக்கிற வந்து பெயர்ச்சியும் பின்னாடி வரக்கூடிய ஆக்சுவல் டிரான்சிட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதுவும் வந்து மிதுனத்துக்கு ரொம்ப தெரியான பலன்கள்னு சொல்லிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இவர் அதிசாரத்துக்கு இவர் வந்துருவாரு. வந்தவொடனே உங்களுக்கு ஒரு நார்மலா ஒரு தொழில் வருமானம் இருக்கும். நவம்பர் பதினொன்னுக்கு மேல அவர் வகரம் ஆன பிறகு அவங்களுக்கு மட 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 மடன்னு காரியம் நடக்க ஆரம்பிச்சு. தொழில்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க கெரியர் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எனக்கு நல்ல ஒரு வருமானம் சம்பளத்துல வந்து நான் அமரணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மிதுனத்துக்கு, ஏன்னா குரு வந்து ராசியில் அமர்ந்து நிறைய எஃபர்ட் போட்டு நிறைய பிபி சுகர் இதாம வந்துச்சு. நிறைய ஜென்மத்தில் வந்து குரு அமர்ந்து எப்போ எங்களுக்கு சதா சிந்தனை தான், எங்களுடைய முயற்சிகள் எதுவுமே வந்து எங்களுக்கு ச சிறப்பாக நடக்கலையே அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் இரண்டில் வரக்கூடிய தனகுரு அவங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார். கட்டுப்பணத்தை கண்ணால காண போறாங்க. நல்ல சொல்வாக்கு செல்வாக்கு பெருக போகுது. தொழிலில் நல்ல மேன்மை, நல்ல குரோத்தா தான், நல்ல ஒரு ஸ்டேபிளா ஒரு நிலையான ஒரு பலம் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உச்சமாக வேற ஆக போறார். உச்சமாக ஆகி அவர் பார்க்கக்கூடியது நம்மளுக்கு அருமையா நல்ல சிறப்பான இடங்களாக ஆறு, நம்மளுக்கு எட்டு பத்து என்ற இடத்தையும் பார்த்து ஃபர்ஸ்ட் தொழில நல்ல மாற்றங்கள், எதிர்பார்த்த லாபம், ஒரு சின்னதா ஒரு கன்சர்ன் வச்சு நடத்தினா கூட அதை வந்து டெவலப் பண்றது, பிரான்ச்சஸ் உருவாக்குறது, இதெல்லாம் வந்து கொடுத்துரும்.
ம்.
மாணவர்களுக்கு கல்வியில இருந்து இல்லை ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு சாதகம், நிறைய பொண்ணு பாத்திரம். ஏன்னா இது வந்து ஏழாம் இடமே இதுக்கு பாதகம் அப்படின்னு இருக்கும்போது ரொம்ப வந்து எங்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்லாவே வந்து இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருந்துடும். அந்த ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய நாட்கள், அந்த இருபத்தைந்து நாட்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கும். அதுக்கப்புறம் வக்ரமானவுடனே பலன்கள் வந்து நல்லா செயல்படும். இவர் என்ன பண்ணுவார், திருப்பி வந்து வக்ர நிலையிலேயே நம்மளுக்கு மிதுனத்துக்கு போகிறார்.
ம்.
போய் வந்து நமக்கு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருப்பார். அதுதான் இவங்களுக்கு செம்மையா வேலை செய்ய போகுது. அந்த காலகட்டம் இவங்க வந்து இவ்வளவு நாள் ஆமா அவரை பார்க்கணும், இவரை செய்யணும், பண்ணணும்னு இவங்க கடப்பில் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா, இல்லை இப்பயே செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கும். இப்போ ஒரு காரியத்துக்கு வந்து ஒரு டைம் இருந்தால் சரி பார்த்துக்கலாம், பொறுமையா செய்யலாம்னு இருக்கும். இப்போ நாளைக்கே பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும், வேக வேகமா செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்து கூடையவர். அப்ப ஏழாம் இடம் என்பது கலத்திரம், பார்ட்னர்ஷிப்பு, நம்ம வந்து கூட்டாளிகள், அதே போல நமக்கு கிடைக்கக்கூடிய பலம். இவர் வந்து மிதுனத்துக்கு என்னன்னா இதுல ஒரு ரெண்டு மூணு பிளஸ் இருக்குது. இவர் வந்து பாதகாதிபதி உச்சமாகறாரு, நன்மையை செய்ய வாராமான்னு ஒரு கேள்வி. பாதகாதிபதி உச்சமானா கொஞ்சம் இழுபறியா இருக்கும், ரெண்டு மூணு தடவை நம்ம எஃபர்ட் போடணும். இவர் வக்ரமானது ஒரு பிளஸ். அதிச்சாரத்துல ரெண்டாம் இடத்துக்கு போய் ஸ்தான பலம் பெற்று நமக்கு நன்மையை கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லாம இவர் டிரான்சிட்ல இப்ப வக்ரமா போய் அங்கேயும் வந்து ஒரு தொண்ணூத்தைந்து நாட்கள் இருக்கிறது இவங்களுக்கு பிளஸ்ஸோ பிளஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதற்கெல்லாம் இவங்க திட்டமிடல் மட்டும் சிறப்பா இருக்கும். திட்டமிடல் சிறப்பா இருந்துருச்சுன்னா இவங்களுக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு நடுத்தர வயதுல இருக்கிறாங்கன்னா ஒரு நல்ல லைஃப்ல செட்டில் ஆகணும், பிள்ளைகளுக்கான கடமைகளை முடிக்கணும்னுவாங்க. ஒரு வயதானவர்கள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் எனக்கு கொஞ்சம் நல்லா ஆகணுமா அப்படின்றவங்களுக்குலாம் உடல் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் அதுக்கான ஒரு மருத்துவர், மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் கிடைப்பது அப்படின்னு இவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ அனைத்தும் இந்த காலகட்டம் சிறப்பாக நடந்துரும். இதற்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரே இதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த குருனாலே நம்மளுக்கு வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவரை வழிபடும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு மூணு டிப்ஸ் சொல்லிடலாம். என்னன்னா இவங்க எப்போ வந்து கிழக்கு பக்கம் பார்த்து ஒரு வேலையை செய்யறாங்க, இல்லை ஒரு கிழக்கு பக்கம் இருக்கிற வீட்டில் வசிக்கும் போது இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் குவியும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம் ம்
அதே மாதிரி இவங்க வந்து ஒரு தடவை வந்து ஒரு விஷயம் போட்டோடனே அது நடக்கலன்னா என்ன இதுக்கு ரொம்ப போய் மெனக்கட்டுறேன், எதுவுமே செய்ய முடியலன்ட்டு உடனே இது இது பண்ணிடும், விட்டுடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது, ரிப்பீட்டு அப்படின்னு போட்டுக்கணும். ஏன்னா புதன்றது ஒரு குயிக்கா பண்றது, இவங்களுக்கு சனின்றவர் ரொம்ப உங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி பத்துல உட்காந்துருக்காரு. நிறைய சவால்கள், தடங்கல்கள், தாமதங்கள் இதையெல்லாம் கலைந்துதான் இவங்க வந்து வெற்றி காணணும். இந்த காலகட்டம் வந்து அப்படி சோர்ந்து போயிடக்கூடாது. ஆனால் அந்த வேலையை வந்து இன்னும் திறம்பட வந்து செய்து முடிக்கும் போது இவங்க வெற்றி காட்டுவாங்க. அதே போல அப்பப்ப வந்து நீர்நிலைகளுக்கு செல்றது, பீச்சுக்கு செல்றது, அங்க இருக்கிற அலையில வந்து பார்த்து நம்ம கொஞ்சம் ஒரு மனசை வந்து ஒரு எந்துவா இருக்கும் இல்லையா, அந்த அலைகள்லாம் பார்க்கும்போது செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்.
ஒரு பாசிட்டிவிட்டி
அதே மாதிரி கார்டன், பசுமை நிறைந்ததுல உட்காந்து இவங்க வந்து ஒரு யோசனை செய்யும்பொழுது, ஒரு திட்டங்கள்லாம் கொஞ்சம் நம்ம பண்ணும்பொழுது அதை பார்க்கும்போது இவங்க மனசுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், அந்த ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். எப்பவுமே வந்து மனம் சிறப்பாக இருக்கும்போது தான் நம்முடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். செயல்பாடு சிறப்பாக இருக்கும்போது தான் வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். அப்ப இந்த அதிசார குரு பயிற்சியும் அதுக்கப்புறம் அவர் வக்ரமா சென்றடையக்கூடிய அந்த காலங்களும் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஏற்றம் தரும் காலம்லாம் வெள்ளி விழா காலம்னு சொல்லிடலாம். இந்த இருபத்தஞ்சு அவர் எப்ப வந்து அதிசாரத்துல பயிற்சியாகி வ கழகத்துக்கு வந்த உடனே இதற்கு வெள்ளி விழா காணுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் மிகைப்படுத்தலே கிடையாது. நம்ம சிறப்பா வந்து நம்மளுடைய செயல்பாட்டு தான் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பன்னிரு ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்ணலாம்? இப்ப குருனாலே நம்ம திருச்செந்தூர் வள்ளல் பெருமான் முருகன் சொல்லிட்டோம். இந்த முருகனை எப்படி வழிபடலாம்? ஏன்னா அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு சஷ்டி வழிபாடு, மகா கந்த சஷ்டின்னு சொல்லிட்டோம். இந்த சஷ்டியில இருந்து அகப்பையில வரோம்னா என்ன சொல்றோம்? நம்ம குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைகள் வாழ்நாள்ல நலமா இருக்கணும், முருகப்பெருமான் இல்லைன்னா உலகமே இயங்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா முருகனுக்குள்ளேயே இந்த நவ கிரகங்கள், பன்னிரு ராசிகள், நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் எல்லாமே அடங்கி இருக்குது. அப்படிதான் நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கு பாடலாவே கூட வந்து நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கந்தல் அலங்காரத்துல முப்பத்தெட்டாவது பாடலே வரும். இந்த காலகட்டம் வந்து நம்ம இருபத்தி ஒரு நாள் முருகனுக்கு விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. காலை மாலை இரு வேளையும் வந்து ஷட்கோண தீபம் ஏற்றி கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். அம்மா பட்டினியா இருந்து விரதம் இருக்கணுமாம்மா? கிடையவே கிடையாது. எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க உடல் ஆரோக்கியம் தான் முதல்ல முக்கியம். இல்லை என்னால் இருக்க முடியுமான்னா தாராளமாக வந்து நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு இல்லை பழங்களை எடுத்துக்கொண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். உடம்ப மட்டும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எந்த சாமியும் வந்து பட்னியாக தான் இருந்து கும்பிடணும்னு வந்து நம்ம சொல்ல, அதுவும் முருகன் வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை. முருகான்னு சொல்லிட்டா போதும், மும்மூர்த்திகளும் வந்து நமக்கு ஓடி வந்து உதவி பண்ணிடுவாங்களாம். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் பிரம்மா. இந்த ஷட்கோண தீபம் என்பது உங்களுக்கே தெரியும். ஓம் சரவண பவன் இருக்கும். இந்த எல்லாத்துலேயும் ஒரு அகல் விளக்கு வைக்கணும். இந்த விளக்குல வந்து அனைத்தும் நெய் தீபமாக ஏற்றுறதோ இல்லை அனைத்தும் வந்து இந்த வெளியில இருக்க ஆறு விளக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நடுவில் வந்து முருகர் வைக்கலாம், இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ இல்லை வந்து நெய் தீபம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு இழுப்ப எண்ணெய், ரெண்டு நெய்யும் போட்டு ஏற்றலாம். நடுவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேல் வைக்கிறதோ முருகர் வைக்கிறதோ நெய் தீபம் ஏற்றிக்கிறதோ உங்கள் வசதி. காலை மாலை தீபம் மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா நெருப்புக்கு தான் கர்மாவை அளிக்கும் வல்லமை இருக்குது. முருகன் வந்து கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவன். ஏன்னா மேஷத்துல தான் வந்து சனி நீசமாகிறார். அதனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது வாழ்க்கையிலன்றவங்களாம் இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இந்த இருபத்தி ஒரு நாளும் எளிமையாக வழிபட்டு உங்களுக்கு ப இருக்கும்போதே உங்களுக்கு அது தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒரு பத்து பதினோரு நாள்லயே வந்து உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு அருமையாக தெரியும். சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒரு பாடல் இருக்கு. அதை போட்டுக்கொண்டு கேட்கும்பொழுது நம்ம உடம்புலயே உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை அதெல்லாம் பாடு சமஸ்கிருத பாடல்கள் நமக்கு வாயில வராட்டி கூட அதை ஓட விட்டு கேட்கும்பொழுது அவ்வளோ ஒரு அருமையான பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால இந்த வழிபாட்டை பின்பற்றி யாருக்கெல்லாம் சாதகம் இல்லையோ அவங்க வந்து பாதுகாப்பாக அவங்கள சுற்றி ஒரு ஷீல்டு போட்டுக்கலாம். பலன் நல்லா நடக்க போகிறவங்களுக்கு கூடுதலாக ரெட்டிப்பு மடங்காக இன்னும் வந்து பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் பண்ணுங்க. எப்பவும் விரத நாட்கள்ல அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்ணுறதுக்கே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாய் அதில் இருக்கணும். ஏன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் வெற்றிக்கனி. மேலே ஒரு பதினோரு ரூபா வச்சு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்கூடாக காணலாம்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக சொன்னதுக்கு.
ரொம்ப நன்றிப்பா. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.